Hello guys, welcome to my channel Journey to Destiny. இன்றைக்கி நாங்கள் கேரளா கொல்லமில் லொக்கேட் ஆகிருக்க Jatayu Earth Centerக்கு தான் வந்திருக்கோம். இங்கே மிகப்பெரிய ஈகிள் ஸ்டாச்சு ஒன்று இருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய பறவைக்கான ஸ்டாச்சு இங்கே தான் இருக்குது. இந்த பிளேஸ்க்கு எப்படி ரீச் ஆகுறது, எவ்வளோ செலவாகும்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய ட்ராவல் கண்டென்ட் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த பிளேஸ் எங்கே இருக்குது, எப்படி ரீச் பண்ண முடியும்ன்ட்டு பார்க்கலாம். கேரளா Kollam Districtல Chadayamangalam பிளேஸில் லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த பிளேஸ்க்கு நியரஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட் எதுன்னு பார்த்தீங்கன்னா வர்கலா அண்டு கொல்லம் தான். நாங்கள் வர்காலாலேருந்து பைக் ரெண்டல் எடுத்துகிட்டு வந்தோம். கம்ஃபர்ட்டாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு. வர்காலா டு சடாயமங்கலம்க்கு பஸ் கூட ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து இந்த ஸ்டாச்சுக்கு ரீச் ஆகுறதுக்கு த்ரீ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கும். பஸ் ஸ்டாப்பில் ஆட்டோ நிறைய இருக்கும், அதை ஹையர் பண்ணி கூட வரலாம். அது ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் வரைக்கும் கேட்பாங்க. இப்போது டிக்கெட் ப்ரைஸை பற்றி பார்த்துடலாம். டூ பேக்கேஜஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. பேக்கேஜ் ஒன்னில் அந்த ஈகிள் ஸ்டாச்சுவை பார்க்குறதுக்கும் கேபிள் காரில் போகிறதுக்கும் பேக்கேஜ் வச்சுருக்காங்க. ஸ்டாச்சுவை பார்க்குறதுக்கு two sixty six rupees charge பண்ணுறாங்க. அதே மாதிரி கேபிள் காருக்கு two eighty nine rupees charge பண்ணுறாங்க. ரெண்டும் சேர்த்து ட்ரிபிள் ஃபைவ் வரும். இந்த பேமெண்ட் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து தான். பேக்கேஜ் டூவோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஈகிள் ஸ்டாச்சுவை பார்க்குறதுக்கும் பை வாக்கிங்க்கும். இந்த பேக்கேஜில் கேபிள் கார் இன்க்ளூட் ஆகாது. கீழே என்ட்ரன்ஸ்லேருந்து மேலே வரைக்கும் நீங்கள் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். டாப்பில் நடந்து போகிறதுக்கு தனியாக ஸ்டெப்ஸ் கட்டி வச்சுருப்பாங்க. எயிட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டெப்ஸ் இருக்குமா. கீழேருந்து மேலே வரைக்கும் ஒன் கிலோமீட்டர்ஸ் ஆகும்னு சொன்னாங்க. இந்த பேக்கேஜோட ப்ரைஸ் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ். அப்புறம் இன்னொரு விஷயம், இங்கே கேஷ் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. கார்டு பேமெண்ட், யூபிஐ பேமெண்ட் எதுவுமே அலோடு இல்லை. போகும்போது கேஷ் கொண்டு போயிடுங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே ரீச் ஆகிட்ட அப்புறமா இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏர்போர்ட் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. செக்கிங் கூட மூணு இடத்துல செக் பண்ணிட்டு தான் உங்களை உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே வந்ததும் இங்கே ஒரு வெயிட்டிங் ஹால் இருந்துச்சு. உள்ளே ஒரு சின்ன கெஃபே மாதிரி வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸு, ஜூஸு, ஐஸ்கிரீம்ட்டு நிறைய வச்சுருந்தாங்க. ப்ரைஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இங்கே வெயிட்டிங் டைம் முடிஞ்சதும் ஒரு ஒருத்தரையாக கூப்பிடுவாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகுறதுக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுப்பாங்க. நம்ம மேலே போயிட்டு கீழே வர்றதுக்குள்ளே அவங்க அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு வச்சுருவாங்க. நமக்கு வேணும்னா அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வேண்டான்னா விட்டுட்டு வந்துடலாம். இங்கே வெயிட்டிங் பீரியட் முடிஞ்சிட்டு மேலே போனால் ரோப் காருக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. எவ்வளோ பேர் க்யூவில் நிற்கிறாங்க பாருங்கள். அங்கே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது. கேபிள் காரில் ஏறும்போது டக்கு டக்குன்னு ஏறிடணும். ஒரு ஒருத்தரையாக நிறுத்திலாம் ஏற்ற மாட்டாங்க. அந்த கேபிள் ஸ்லோவாக போயிட்டே இருக்கும். நம்ம அது கூட அப்படியே ஸ்பீடாக ஏறிடணும் உள்ளே. கேபிள் கார் உள்ளே ஏறிட்ட அப்புறமா உள்ளே போட்டு லாக் பண்ணி விட்டுருவாங்க.
அதோட மேலே போயிட்டு தான் ஓப்பன் பண்ண முடியும். கீழேருந்து மேலே ரீச் ஆகுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். கொஞ்ச தூரம் மேலே போனதும் வியூஸ்லாம் நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த கேபின் கண்ணாடி தான் கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. இதெல்லாம் டெய்லி க்ளீன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கேபின் உள்ள சுத்தமாக காற்றே இல்லை. ஃபேனு ஏசின்ட்டு எதுவுமே போட்டு வைக்கல. ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுக்குள்ளேயே இருந்தால் காலி ஆகிடுவோம் போல், அந்த மாதிரி இருந்துச்சு. சுத்தமாக காற்றே வரல. சுற்றி இருக்க வியூவை கூட ஒழுங்காக என்ஜாய் பண்ண முடியல. எப்படா இதுக்குள்ளே இருந்து இறங்குவோன்னு ஆயிடுச்சு. இதில் ஸ்லோவாக வேற ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கொண்டு போனாங்க. ஒரு வழியாக டாப்க்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து வியூவை பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சு. கேபிள் கார் எவ்வளோ அழகாக போகுது பார்த்தீங்களா? மேலே போய் ரீச் ஆனதும் இந்த சிலையை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் டூ இயர்ஸாக இந்த பிளேஸ்க்கு போகணும் போகணும்னு நினச்சி இப்போ தான் ஒரு வழியாக நடந்துச்சு. இங்கே மேலே இருக்கும்போது அந்த அளவுக்கு வெயிலே தெரியல. இந்த பிளேஸ் மலைக்கு மேலே ஓப்பன் ஏரில் இருக்கிறதுனால அட்மாஸ்பியரே நல்லா இருந்துச்சு. இந்த ஈகிளோட ஸ்டாச்சுவுக்கு ஒரு பக்கம் ரெக்கை இருக்கும், இன்னொரு பக்கம் ரெக்கை இருக்காது. இந்த கழுகு சிலை ராமாயண கதையை மையமாக வச்சு கட்டியிருக்காங்க. ராமாயண கதையில் ஒரு கழுகு இருக்கும். அந்த கழுகோட பேர் ஜடாயு. அந்த பேரை தான் இந்த கழுகோட ஸ்டாச்சுக்கும் வச்சுருக்காங்க. இந்த புராண கதையில் ராவணன் சீதையை கடத்திட்டு போகும்போது இந்த ஜடாயு பறவை ராவணனை எதிர்த்து சண்டை போட்டதாக சொல்கிறாங்க. இந்த சண்டையில் ராவணன் அவரோட வாளால் இந்த ஜடாயு பறவையோட ரக்கையை வெட்டிட்டதா ஒரு கதை இருக்குது. ரக்கையை வெட்டிட்ட அப்புறமா அந்த ஜடாயு பறவையால் பறக்க முடியாமல் ஒரு பாறை மேலே விழுந்திருக்கு. அந்த பாறை வேறு எதுவும் இல்லை, இப்போ நின்றுட்டுருக்கோம்ல இந்த இடம்தான் அது. அந்த ஜடாயு பறவை விழுந்த இடத்துலையே இந்த சிலையை கட்டியிருக்காங்க. இந்த பாறை மேலே விழுந்ததாக தான் புராண கதையில் இருக்குது. இதெல்லாம் உண்மையா என்னன்றலாம் எனக்கு தெரியல. ஆனால் இந்த சிலையை பார்க்குறதுக்காகவே கண்டிப்பாக வரலாம். உலகத்திலேயே பறவைக்கான ஸ்டாச்சு இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த சிலையை கட்டினவரோட பேர் ராஜீவ் அஞ்சல். இந்த சிலையோட அளவு பார்த்தீங்கன்னா two hundred feet length, one fifty feet width, அப்புறம் செவன்ட்டி ஃபீட் ஹைட். இந்த சிலையை கட்டி முடித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் மக்கள் பார்வைக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கோவிட் வந்து டூ இயர்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனாலேயே நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியாமல் போச்சு. இந்த ஈகிள் ஸ்டாச்சுவுக்கு பேக் சைடில் ராமர் கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவிலுக்கு வெளியே ஒரு சின்ன ஸ்டேஷ்னரி ஷாப் மாதிரி இருக்கும். இங்கே சாமி சிலையெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க, வேணும்னா வாங்கிக்கலாம். இங்கே மங்கீஸ், ஏகப்பட்ட மங்கீஸ் இருக்குது. போனீங்கன்னா திங்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. வெளியில் ஒரு ஒயிட் போர்டில் எப்போல்லாம் பூஜை நடக்கும், எவ்வளோ பேமெண்ட் எல்லாம் டீட்டெயில்டாக போட்டிருந்தாங்க. இந்த கோவில் இப்போ தான் லேட்டஸ்ட்டாக கட்டியிருக்காங்க, ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி. இந்த ஈகிள் சிலையை கட்டும் போது அந்த கோவில் இல்லை, இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனதும் அவ்வளோ பெரிய ஸ்பேஸ்.
அந்த கோபுரம் மட்டும் தனியாக அழகாக தெரிஞ்சுது பார்க்குறதுக்கு. இந்த கோவிலோட ஆர்கிடெக்டும் அந்த சிலையோட ஆர்கிடெக்டும் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. இது கல்லால் கட்டின மாதிரியே தெரியல, ஏதோ பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. ஆனால் இது ஸ்டோன் தான். ஆனால் எந்த மாதிரி ஸ்டோனுன்ட்டு ஐடியா இல்லை. இங்கே மேலே இருந்து பார்க்குறதுக்கு வியூ எல்லாமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள் எவ்வளோ குரங்கு உக்காந்துட்ருக்கு. இந்த ஜடாயு பறவை ஸ்டாச்சு பக்கத்தில் எதுக்கு ராமர் கோவில் வச்சுருக்காங்கன்ட்டு ஒரு டவுட் இருக்கும். இந்த ஜடாயு பறவை அடிபட்டு விழுந்தப்போ ராமர் அந்த பக்கம் போகும்போது இந்த பறவையை பார்த்துட்டு காப்பாற்றணும்னு நினச்சிருக்காரு. ஆனால் காப்பாற்ற முடியல. அந்த ஜடாயு பறவை அங்கேயே இறந்து போச்சு. ராமர் அந்த கழுகை காப்பாற்றணும்னு நினச்சதுக்காக அந்த கோவிலை இங்கேயே கட்டியிருக்காங்க. இந்த புராண காலத்து கதையெல்லாம் நம்புறது நம்பாததுலாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த பிளேஸை டூரிஸ்ட்டாக போய் விசிட் பண்ணால் செம்ம ஒர்த்தான பிளேஸ் இது. ஸ்ரீ ராமரோட பாதம் இன்னும் அந்த பாறை மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஜடாயு பறவைக்கு மோட்சம் கொடுக்கும்போது இந்த பாறை மேலே தான் வந்ததாக சொல்கிறாங்க. அந்த பாதத்தோட அடையாளம் இதுதான். ஒரு கண்ணாடி பாக்ஸ் மாதிரி போட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே மக்கள் எல்லாம் காசு போட்டு வேண்டியிருக்காங்க. இதுதான் ஜடாயு பறவையோட என்ட்ரன்ஸ். அது சின்னதாக வழி மாதிரி போகுதில்ல, அதுக்குள்ளே தான் ஒரு த்ரீ டி தியேட்டர் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. இந்த ஜடாயு பறவையோட வரலாறுலாம் போட்டு காமிப்பாங்க போல். இன்னும் அது மக்கள் பார்வைக்காக கொண்டு வரல. Maybe one or two years ஆகலாம்.
I know you're scared, you wanna hide away sometimes. I know you hurt from everyone telling you lies. I bet you just wanna lose your mind. I know you hurt, I know you let it out, let it out, just feel it. Let it out, cry it all out to me. When you're down, when your heart stops beating.
மேலே ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு ரிட்டர்ன் போகிறதுக்காக வந்துட்டோம். போகும்போதும் கேபிள் காரில் தான் போக போகிறோம். கீழேயே டூ வேஸ்க்கான டிக்கெட் கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக உள்ளே ஏற்றுறாங்க. வயசானவங்களால் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே ஏற முடியாது. அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா மட்டும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஏற்றுனா நல்லாயிருக்கும். இங்கே ஹெலிபேட் கூட வச்சுருந்தாங்க. இங்கே விஐபிஸ்லாம் யாராச்சும் வந்தாங்கன்னா ஹெலிகாப்டரில் தான் கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்டுவாங்களாம். மேலே போயிட்டு வந்ததும் இங்கே ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்கும். கேம்ஸு, ஸ்டேஷ்னரி ஷாப்ஸ்னு நிறைய இருக்கும். நீங்கள் ஞாபகார்த்தமாக ஏதாவது திங்ஸ் வாங்கணுன்னா இங்கே வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய ட்ராவல் கண்டென்ட் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.